Hi friends, welcome to social team Padhu channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பரான ஒரு வீடியோவோட தான் இப்போ நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். javvarisi அப்படின்னாலே பாயசம் மட்டும்தான் இல்லைங்களா? இல்லைனா வத்தல் போடுவோம். நானே ஒரு சூப்பரான ரெசிப்பியை இப்போ தான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட உடனே உங்களுக்கு போடுறேன். ஸோ பாயசத்துக்காக இந்த javvarisiயை நான் ஊற வச்சுருந்தேன். ஸோ அந்த javvarisiலேருந்து ஒரு மூணு கை ஊறின javvarisi ஒரு மூணு கை எடுத்து போட்டுக்கிட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. பச்சை மிளகா பழுத்துருச்சு, அதனால் பழுத்த மிளகா தான் போட்டிருக்கேன். கருவேப்பிலை நல்லா போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலையை நல்லா பொடி பண்ணி இது கூட போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மூணு கை javvarisiக்கு நான் ஒரு நூறு கிராம் வேர்க்கடலையை பொடிச்சு போட்டுக்கிட்டேன், வறுத்த வேர்க்கடலையை. கொஞ்சம் பெருங்காயம், உப்பு இதையும் போட்டுட்டு இது கூட கொஞ்சம் அரிசி மாவு, அரிசி மாவு வந்து ஒரு கைப்பிடி, அதே மாதிரி கடலை மாவு ஒரு கைப்பிடி போட்டுட்டு நல்லா பிசைஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணியே விடலை, ஏன்னா javvarisiயில் தண்ணி இருக்கும், வெங்காயம் போட்டிருக்கோம், இதெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து தண்ணி விடாமல் பிசைஞ்சேன். ஆனால் பிசைய வரல, லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிட்டேன். அப்புறம் கொத்தமல்லியும் கொஞ்சம் போட்டுட்டேன் இருந்தது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வடை தான் தட்ட போகிறேன். இந்த வடையை நான் வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி javvarisiயில் வடை தட்டலான்ட்டு. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி குழந்தைக்கு மொட்டை அடிச்சுட்டு வந்த வடபழனி முருகர் கோயிலில் ஹிருதயவினாக்கு. ஸோ அவளுக்கு பிடிக்கும் வடை பாயசம் செய்யலான்னு சொல்லிட்டு வடைக்கு வந்து நான் ஊற வைக்கலை. ஸோ ஊற வச்ச javvarisi இருக்கே, நம்ம வடை தட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வடையை நான் தட்ட ஆரம்பித்தேன். மறக்காமல் சோஷியல் டீம் பத்து சேனலுடைய எல்லா வீடியோவையும் பாருங்கள். வடபழனியில் குழந்தைக்கு வந்து முடி காணிக்க, அதுக்கப்புறம் துலாபாரமும் கொடுத்தோம், வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ வடை மாவு வந்து நல்லா உருட்டி இந்த மாதிரி கையில் உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்து அழுத்தினா இந்த மாதிரி க்ரிப்பாக வரா மாதிரி நான் நல்லா வந்து மாவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டாச்சு. கடாயில் எண்ணெயும் காஞ்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி உள்ள உருட்டி உருட்டி உள்ளங்கையில் அழுத்தி அழுத்தி வடையை நான் தட்ட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஸ்மெல், நல்ல வாசனை, கம கம கமன்னு அந்த வாசனை வந்தது. கொஞ்சம் சோம்பும் நான் போட்டுக்கிட்டேன், வாசனை வரணுன்ட்டு, அதை மறந்துட்டேன் காமிக்கிறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு எப்போதும் போல் நம்ம மசால் வடை போடுவோம் இல்லையா, அதே மாதிரி நான் வந்து போட்ட உடனே முதல்ல திருப்பவே வரல. அதே மாதிரி எண்ணெயும் கொஞ்சம் வந்து குடித்தா மாதிரி எனக்கு ஒரு ஃபீல், நல்லா பொத பொதன்னு இருந்தது. சாதாரணமாக நம்ம வடை தட்டினோன்னா மேக்ஸிமம் இப்படி அப்படியும் புரட்டி போட்டோன்னா பத்து நிமிஷம்தான், அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம். ஆனால் இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு செவக்கவே இல்லை, கிரிப்பாக அப்படியே அந்த இது தெரிஞ்சுது, நல்ல மொறு மொறுன்னு இருக்கிற ஸ்டேஜ் தெரிஞ்சுது. ஆனால் வடையோட கலர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வந்து லைட்டு ப்ரௌனிஷாக தான் இருந்தது. நல்லா டார்க்காக மொறு மொறு நமக்கு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி மசால் வடையோட அந்த ஷேப் அந்த இது வரல, மொறுமொறுப்பு மொறுமொறுப்பு இல்லை, கலர் வரல. ஆனால் பார்க்க நல்ல கிறிஸ்பியாக இருந்தது. இந்த பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இத்தோடு நான் நிப்பாட்டிக்கிட்டேன் இந்த வடையை. இதில் ஏதோ ஒரு சொதப்பல், ஏதோ ஒன்று அளவு வந்து டிஃபர் ஆகுது, அதனால தான் நமக்கு அந்த கலர் வரலன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு செவந்த உடனே நான் எடுத்துட்டேன். ஸோ இதே மாவை எடுத்து ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுட்டேன். ஸோ அடுத்த நாள் காலையில் நான் என்ன பண்ணேன்னா, இந்த மாவை இன்னும் ஒரு தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கிட்டு இது கூட கொஞ்சமாக கடலை மாவையும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டேன். அரிசி மாவு போடலை, கடலை மாவு கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டேன். நல்லா பிசைஞ்ச ஆரம்பிச்சிட்டேன். நேற்று போட்டதை விட ஒரு பிடி அதிகமாக போட்டுன்ட்டு இன்னும் வெங்காயம் ஒன்று நல்லா நறுக்கி போட்டு இந்த ஜவ்வரிசி இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தேன். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த உடனே இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருந்தது. அந்த ஜவ்வரிசி நம்ம கையால் அழுத்தினோன்னா நல்லா மசிஞ்சுது. ஓகே, இப்போ போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நல்லா கையை ஈரம் பண்ணிக்கிட்டேன். ஒரு பவுலில் தண்ணி எடுத்து அதுக்கப்புறம் இதை நல்லா இந்த மாதிரி உருண்டையாக பிடிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போண்டா மாதிரி போடலாமா அப்படின்னு ஒரு யோசனை. ஓகே, போட்டுடலாம் அப்படின்னு நம்ம வடை போண்டா ரெண்டு ஸ்டைலில் போடலாம் அப்படின்னு பாருங்கள். இப்போ நான் தண்ணியில் கையை துவச்சி துவச்சி போட ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், சூப்பராக வந்ததுங்க. நேற்று செஞ்சதை விட இன்றைக்கி நான் இதை செய்யும்போது, நேற்று ராத்திரி செஞ்சதை விட இன்றைக்கி நான் செய்யும்போது ஃபஸ்ட் கிளாஸாக வந்தது போண்டா. பார்த்தீங்களா? ஸோ நான் வந்து அளவில் தான் கொஞ்சம் தப்பு பண்ணியிருந்தேன். அந்த ஜவ்வரிசியும் வேர்க்கடலை ஸ்மெல்லும் வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்க்கும்போதே எனக்கு வந்து ஆஹா இவ்வளோ சூப்பராக வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி இருக்கும் டேஸ்ட்டு அப்படின்னு பார்க்கலான்னு முதல்ல நம்ம பொரித்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போண்டா மாதிரி போட்டு எடுத்தேன். நல்லா செவந்தது. இத்தனைக்கும் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சேன், ஏன்னா வெளியில் செவந்துட்டு உள்ளே வேகாமல் போயிடுமோன்னு. ஆனால் நேற்று வடை வந்து சரி டேஸ்ட்டாக இருந்தது. கலர் மட்டும் இந்த கலர் வரல. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடலை மாவு கொஞ்சம் ஆனியன் அதிகமாக போட்டிருந்தேன். ஸோ ஃப்ரிட்ஜில் மாவு எடுத்து வச்சுட்டு காலையில் சுட்டேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு வடை இன்றைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பையனுக்கு கொடுத்து விடுறதுக்கு பாஸ்மதி ரைஸில் ஒரு தக்காளி சாதம் பண்ணிவிட்டு இந்த ஜவ்வரிசி வடையை தான் நான் வந்து பையனுக்கு இன்றைக்கி லஞ்சுக்கு கொடுத்து விட்டுருந்தேன். பார்த்தீங்களா, வடை போண்டா சூப்பராக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் ஜவ்வரிசியில் பாயசம் மட்டும் பண்ணாமல் இந்த மாதிரி சு வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். நான் உப்புமா கூட செய்யலான் இருக்கேன் ஜவ்வரிசியில், அதுவும் ரெசிபி பார்த்து வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கும். இதுக்கு முன்னாடி நான் வந்து பச்சை பயிரை வந்து வச்சு எப்படி ஒரு கிரேவி மூணு வேளைக்கும் சேர்த்து செய்யலாம் அப்படின்றத வந்து வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஸோ மறக்காமல் சோஷியல் டீமோட எல்லா வீடியோவையும் பார்த்து அதுவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து வியூவை வந்து கொஞ்சம் எனக்கு வாட்ச் ஹவர்ஸை இன்க்ரீஸ் பண்ண ஹெல்ப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா வடை? பார்க்கும்போதே மொறு மொறு மொறுன்னு. ஸோ இதை வந்து நம்ம புட்டு பார்த்தோன்னா உள்ளே நல்லா ஜவ்வரிசி வெந்து இருக்குது. அதே நேரத்தில் வெளியில் நல்லா மொறு மொறுன்னும் உள்ளே சாஃப்டாகவும் சூப்பரான ஜவ்வரிசி ரெடி, வடை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஜவ்வரிசி போண்டாவாகவும் போட்டுக்கலாம், வடையாகவும் போட்டுக்கலாம். இது கூட நீங்கள் காய்கறிலாம் சேர்த்தும் செஞ்சுக்கலாம். ஸோ எப்படி செஞ்சாலும் ஜவ்வரிசி வடை டேஸ்ட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.